அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஆறு பிளஸ் ஒன்று ஏழு ஆதாரங்கள். இதோடைய செயல்பாடுகள் வந்து எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக செயல்படும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம வந்து மூலாதாரத்திற்கு என்ன நட்சத்திரம், சுவாதிஷ்டனம் என்று சொல்லக்கூடிய ஆசையை தூண்டி விடுகின்றதுக்கு எந்த நட்சத்திரம், மணிபூரகம் என்று சொல்லக்கூடிய அதற்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கு ஒவ்வொன்றும் நமக்கு செயல்பாடு இல்லை. இப்போ ஒவ்வொருக்கும் என்ன செயல் அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்ப அந்த செயல்பாடுகள் நமக்கு மந்தமாக இருக்கிறது என்று சொன்னால், ம அந்த செயல்பாடுகள் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா மந்தமாக இருக்கும். இப்ப வந்து குருவையும் சுக்கிரனையும் இயக்குனா தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து பணம் வரும். அதற்கு எங்க என்ன என்ன பண்ணணும்னா மணிபூரகம் இயக்கணும். மணிபூரகம் என்பது என்ன சொல்லலாம்னா தொப்புள், வெப்பம். வெப்பம் வந்து இந்த உடம்பை வந்து சரியான சீராக்கத்திலிருந்து டயர்ட்னஸ் இல்லாமலும் ரொம்ப ஓவர் ஹீட் இல்லாமலும் சமநிலைப்படுத்தக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அவனுடைய சிந்தனைகள் என்ன சொன்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்னைக்கு என்ன சொல்றான்னா செயல்பாடுகளை கரெக்டாக நடத்தி கரெக்டாக வந்து வலையை போட்டு மீனை பிடிச்சிட்டு வந்துடுவான். அது இல்லைன்னா சோர்ந்து போயிடும். அப்ப அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா மூலாதாரம் என்பது கேதுவுடைய கண்ட்ரோல் இருக்கு. அதற்கு மூல நட்சத்திரம் தான். மூலாதாரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். இப்ப மூலாதாரம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய மூலாதாரம்னா அவனுடைய அடிப்படை பேசிக்கான எண்ணம். அது யாருக்கு தெரியாது, யாருக்கு தெரியாது, அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப என்னுடைய எய்ம் என்ன அப்படிங்கிறது என்ன சொல்லணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். வெளியே சொல்றவங்க ஆயிரம் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஒரு மனிதனை என்ன வேணாலும் பெருமையாகவும் சொல்லலாம், சிறுமையாகவும் சொல்லலாம். அதை அவன் கண்டுபிடிக்க முடியாதவன் சொல்றது. பெருமையா சொன்னா என் மேல வந்து எஃபெக்ஷனா இருக்கிறவன், கொடுமையா சொன்னான்னா வந்து என்ன சொல்றான்னு என் மேல வந்து என்ன விரோதமா இருக்கிறவன், அவ்வளவுதான். இது இந்த ரெண்டை தவிர அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. இதுக்கே இதுக்கு சமநிலைன்னு ஒண்ணு இருக்கு. சமநிலை பெருமையாகவும் சொல்லாமல் சிறுமையாகவும் சொல்ல நடுநிலைமையாக சொல்றவன் தான் ஜட்ஜ்மெண்ட்டுக்காரன். பெருமையா சொன்னா ஏதாவது ஒரு நமக்கு வந்து ஒரு நல்லது கிடைக்கலாம் அப்படின்னு சொல்றவன். சிறுமையா சொன்னா நம்மகிட்ட இருந்து ஏதாவது எதிர்பார்த்து அது கிடைக்காம போறோம், இப்படிதான் இருக்கும். இதுல ரெண்டுக்கு இடையில இருக்கிறவன் தான் கெட்டிக்காரன். பெருமையும் இல்லை சிறுமையும் இல்லை, நல்ல மனுஷனா அவருடைய சூழ்நிலைக்கு என்னமோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு இருக்கிறவன். அப்ப மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய கேது மூல நட்சத்திரத்துக்கு சொந்தக்காரர். அப்ப இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதை, இந்த மூலாதாரத்தை இயக்கக்கூடிய சக்திக்கு வந்து உயிரெழுத்துக்களில் மொத்தம் வந்து ஏழு எழுத்துக்கள் முக்கியமான எழுத்துக்கள். உயிரெழுத்துக்களில் மூணு எழுத்துக்கள் முக்கியமான, ஏழு எழுத்துக்கள் முக்கியமான எழுத்துக்கள். அந்த இதில் மூலாதாரம் நன்றாக, மூலாதாரம்னா அடிப்படை பேசிக் என்று சொல்லக்கூடிய கட்டமைப்பு. மூலபத்திரத்தை எடும்பா. ஏன் மூலபத்திரத்தை உன் இடம்னு சொல்றீங்களப்பா, மூலப்பத்திரத்தை எடு. நீ யார்கிட்ட வாங்கின, அதுக்கு முன்னால இருக்கிறேன் யார்கிட்ட வாங்கின, அந்த மூணு இது வந்துடும் இல்லையா? நான் ஒரு இடம் வாங்கியிருக்கேன், எனக்கு முன்னால வாங்கினவன், எனக்கு முன்னால வாங்கினவன் அவன்கிட்ட அவன் யார்கிட்ட வாங்கினான். இதுதான் இந்த மூணு பத்திரம் தான் மூலாதாரம். அப்ப இந்த மூலாதாரத்தை நீங்கள் தினமும் செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், வெற்றி பெறணும்னா நூத்தி எட்டு முறை ஔ ஆனா இனாய் என்ன வரிசையில ஔ ஔ அப்படின்னு சொல்லக்கூடிய ஓனா போட்டு ஒரு லானா போடுவோம்ல, அதுதான் இந்த காலத்து மனிதர்களுக்கு அவுனால இந்த எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு இப்ப படிச்சு வர்ற பிள்ளைகளுக்கு தமிழே தெரியல. அப்ப ஔ என்று சொல்லக்கூடிய எழுத்தை தினமும் நூத்தி எட்டு முறை அந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய ஆசன வாய் இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே மேலே ஏத்தி ஏத்தணும். அப்படி லைட்டா அப்படி மேலே ஏத்துறது உங்களுக்கு தெரியும். அப்படி லைட்டா அதை அப்படி வேலை செய்ய வைக்கலாம். ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏத்த ஏத்த அது வேலை செஞ்சிடும். மூலாதாரம் தான் ஒரு மனிதனுடைய பேசிக் கட்டம். அப்ப மூலாதாரம் அவனுக்கு சரியா இருந்ததுன்னா அவன் பேசிக் ஸ்டாண்டர்ட்ல இருக்கான். அவனுக்கு வீடு வாசல் போக்குவரத்து எல்லாமே அமைஞ்சிரும். சட்டி சட்டி ஊர் ஊரா சட்டி சட்டி தூக்கிட்டு போக மாட்டான். அப்ப மூலாதாரம் என்பது மூல நட்சத்திரம், அதற்கு கேது. அப்ப அந்த ஆசன வாய் தான் மூலாதாரம். அதற்கு ஔ என்று சொல்லக்கூடிய எழுத்தை தினமும் நூத்தி எட்டு முறை அந்த இடத்தை இயக்கணும். அந்த ஆசன வாயை வந்து மேலே ஏற்ற முடியும், நல்லா வந்து தூக்கி பிடிக்க முடியும். இப்ப மலம் வந்ததுன்னா மலம் வருவதை தடுப்பதற்கு அந்த இதை வந்து என்ன சொன்னா அப்படி அடக்குவோம் இல்லையா, அதான் அந்த அந்த மூலாதாரத்தை நம்ம வெளிக்கு வந்து அடக்குவோம். வரக்கூடாத இடத்துல வந்துச்சு அடக்கிட்டு எங்கடா போய் தள்ளறது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நம்ம சாதாரணமா உட்கார்ந்துருக்கும் போது அந்த மூலாதாரத்தை ஏத்தி பிடித்து கொண்டு அவு என்று சொல்லக்கூடிய எழுத்தை நீங்கள் தினமும் இயக்கினீர்கள் என்று சொன்னால் மூலாதாரம் நன்றாக வேலை செய்யும். நம்மளுடைய ஆசைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடியது சுவாதிஷ்டனம்.
ஆசைகள் எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய கிரகம் யார் தெரியுமா? ராகு. அந்த ராகுவுடைய நட்சத்திரம் எது? சுவாதி. சுவாதி நட்சத்திரம் தான் அனைத்து ஆசைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய நட்சத்திரம். அந்த ஆசை சுவாதிஷ்டனம் என்பது என்னதுன்னா பிறப்புறுப்பு. பிறப்புறுப்பு. அந்த பிறப்புறுப்பு என்பது மனிதனுக்கு வந்து வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமானது. அதை எல்லாரும் நம்ம அசிங்கமா தான் நினைப்போம். ஆனா அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, வாழ்க்கையே கிடையாது. அப்ப அதுதான், அதனாலதான் எல்லாரும் என்ன சொன்னா அதை மறைத்து வைத்திருக்கிறோம், மறைத்து வைத்திருக்கிறோம். ஆதிவாசிகள் கூட இப்போ மேல சட்டை இல்லாம இருப்பான், ஆனால் அந்த இடத்துல ஏதாவது ஒரு எழுதலை இல்லைனாலும் வந்து மறைச்சு வச்சிருப்பான். அப்ப அந்த நம்மளுடைய ஆசைகளையெல்லாம் செயல்படுத்தணும்னா சுவாதி நட்சத்திரத்திற்கு சுவாதி நட்சத்திரம் அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது. அந்த ஆசை நிறைவேறாமல் வந்து என்ன சொன்ன அப்படி பார்த்துட்டு மாங்காயை திங்க முடியலே அப்படின்னு நினைக்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் சுவாதிஷ்டனம் பலவீனமாக இருக்குது. அப்ப என்ன சொன்னானா ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து, இந்த ஓ என்று சொல்லக்கூடிய எழுத்தை நம்மளுடைய இந்த சுவாதிஷ்டனம் என்பது பிறப்புறுப்புன்னு சொல்லியாச்சு. பிறப்புறுப்பை ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா வந்து உந்துதல் சக்தி கொடுக்கணும். கையவும் வச்சு தொடக்கூடாது. அதே சமயத்தில் மனதால் எழுச்சி ஊட்டக்கூடிய சக்தி தான் சுவாதிஷ்டனம். இதை எந்த ஒரு மனிதன் செஞ்சா செஞ்சிட முடியும். பெண்களும் செய்ய முடியும், ஆண்களும் செய்ய முடியும். அப்ப அந்த பிறப்புறுப்பை வந்து கையையும் எதையுமே டச் பண்ணாமல் மனதால் இந்த ஓ என்று சொல்லக்கூடிய எழுத்தை அப்படி சொல்லி அந்த அந்த இடத்தில் வந்து உணர்வை ஊட்டுவது உன்னுடைய ஆசை அனைத்தும் வந்து சக்சஸ் ஆயிடும். இதில் நான்லாம் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கேன். அதை இயக்கி பாருங்கள். கண்டிப்பா நீங்கள் எந்த ஒரு மனிதன் நீங்கள் சரியான நேரத்தில் சரியான காலத்தில் ஒன்றை இயக்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறும். இதற்கு என்ன சொல்றான்னா உங்களுடைய பிறப்புறுப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. அதை எல்லாருமே நன்றாக சுத்தமாக வைத்திருக்கணும். அது ஒரு மறைவு ஸ்தானம். எவன் பார்க்க போறான்? நம்ம தான் பார்க்க போறோம். அதை என்ன குளிக்கும் போது என்ன சொன்னான்னா வந்து நம்ம பார்க்க போறோம், வேற யாரும் நம்ம பார்க்க முடியாது. இதுக்கு போய் இதுல ஒரு சுத்தம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அரிப்பெடுத்த பிறகு வந்து என்ன சொன்னான்னா அந்த வேலை செஞ்சீங்கன்னா அங்க உங்களுக்கு தரித்திரம் மண்டி போயிடும், சந்தோஷம் வராது. Clean by one one month one மந்த்துக்கு ஒருக்க வந்து you will clean.
கிளீன் பண்ணிடணும். கிளீன் பண்ணிட்டு அந்த இடத்தை வந்து என்ன சொல்றேன்னா, நாம் வந்து ஒரு செயலாக்கத்திற்கு ஓ என்று சொல்லக்கூடிய ஓ, ஓவன்னா கிடையாது, ஓ கொம்பு சுருட்டி விடணும். ஓ அப்படிங்கிற எழுத்தை நாம் தினமும் நூத்தி எட்டு முறை சொன்னோம் என்று சொன்னால் கண்டிப்பாக சுவாதிஷ்டான சக்கரம் வேலை செய்து நீங்க நினைத்த ஆசையெல்லாம் நடத்தி கொடுத்துரும். மணிபூரகம் பணம். மணிபூரகம் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் சுக்கிரனும் குருவும் வேலை செய்யணும். அப்ப பூர நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் வேலை செய்யணும். மணிபூரம் என்பது தொப்புளு. அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னா புளிச்சாப்பம் எடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்க வந்து நெருப்பு வேலை செய்யலைன்னு அர்த்தம். அப்ப ஐ ஐ என்று சொல்லக்கூடிய எழுத்தை ஒரு மனிதன் தொப்புளில் வந்து இப்படி கை வச்சு அழகாக ஐ அப்படின்னு சொல்லி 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 ஐ என்று சொல்லி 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 அந்த தொப்புளை இயக்க முடியும். ஒண்ணுமே வேண்டாம், தொப்புளில் வந்து என்ன சொன்னா நல்லா நீட்டா எண்ணெய் போடுங்க, தொப்புள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுலயும் என்ன சொன்னான்னா மக்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த தொப்புளில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கருப்பு கருப்பா இருக்கும். அதை டெய்லி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் உள்ளே எண்ணெயை போட்டுவிட்டு லைட்டா சுத்தம் பண்ணி விட்டீங்கன்னா அப்படியே வெளியே வந்துடும். அதை சுத்தம் பண்ணும்போது நெருப்பு சக்தி சமன்படுத்தப்படுகிறது. அங்கே குளிர்ச்சி ஓவர் ஓவர் இருந்த சமன் ஓவர் இருந்தாலும் குறைச்சிரும், இது பண்ணிடும். அப்ப ஐ என்று சொல்லக்கூடிய எழுத்தை அந்த மணிபூரக சக்கரத்தில் பிரயோகப்படுத்தினால் என்ன நடக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக பொருளாதார சிக்கல் வராது. இதெல்லாம் பரிச்சித்து பாருங்க, கண்டிப்பா நடக்கும். அதற்கடுத்து அநாதகம். அநாதகம் என்று சொன்னால் இருதயம். இதற்கு சனியும் சந்திரனும் பொறுப்பாகிறார்கள். அநாதக சக்கரத்திற்கு சனியும் சந்திரனும் பொறுப்பாளிகள். அனுச நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரமும். இந்த அநாதக சக்கரம் என்பது மனை மனதில் நினைத்ததை பூராம் நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி சனியும் சந்திரனாலும் உண்டு. சந்திரன் என்பது மனது. அந்த மனதோடு சேர்ந்து வந்து என்ன சொன்னான்னா வந்து சனி என்று சொல்லக்கூடியவன் என்ன சொன்னா காலபுருஷனுடைய பதினோராம் மன லாபஸ்தானாதிபதி. நீங்கள் என்னவோ எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க சனியும் சந்திரனும் சேர்ந்தால் புணர்ச்சி தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. புணர்ச்சி தோஷம் தான், ஆனா பெரிய யோகத்தை அடைச்சிருவாங்க. பெரிய யோகத்தை வந்து உடலால் அடைவார்கள், பொருளாலும் அடைவார்கள். இது சரித்திர உண்மை. இதை பார்த்தோன்னு என்ன சொன்னா நம்ம கொச்சையாவே சிந்தனை பண்றது. சனி சந்திரன் சேர்க்கை, புணர்ச்சி தோஷம், புணர்ச்சி தோஷம், புணர்ச்சி தோஷம், புணர்ச்சி தோஷத்துல தான் எல்லாருமே வந்தது. அப்ப அந்த அநாதக சக்கரத்துடைய வேலையை ஏ ஏஎன்னா ஏஎன்னாவை வந்து என்ன சொன்னான்னா அடிக்கடி இருதயத்தில் கை வைத்து ஏ என்று எழுத்துக்குள்ள ஏ சாதாரண இல்லை ஏஎன்னா ஏஎன்னாவை வந்து நாங்கள் அழகாக உச்சரிக்க உச்சரிக்க அநாதகம் என்று சொல்லக்கூடிய அந்த அனுச நட்சத்திரமும் வேலை செய்யும், அஸ்த நட்சத்திரமும் வேலை செய்யும், சனியும் வேலை செய்வார், சந்திரனும் வேலை செய்வாரு.
ஏ என்ற எழுத்தை சொன்னால், இதெல்லாம் நல்லா குறிச்சு வச்சுக்கிடுங்க. காலத்தால் ஒரு காலத்தில் சித்தானவர்களுக்கு தேவையான எழுத்துக்கள் இதெல்லாம். ஆமா. அதற்கடுத்து விசுத்தி. விசுத்தின்னா கழுத்து. அப்ப இந்த விசுத்தி சக்கரத்திற்கு செவ்வாயும் சந்திரன். அப்ப மிருகசீரிட நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் இதற்கு தேவைப்படுகிறது. அப்ப விசுத்தி என்று சொன்னால் தொண்டை, இந்த தொண்டை தான். அப்ப இந்த விசுத்தி என்பது என்ன சொன்னா இங்கைக்கும் இங்கைக்கும் உள்ளுக்கும் ஒரு ஜாயிண்ட் கனெக்ஷன் வேணும். அப்ப இந்த ஜாயிண்ட் கனெக்ஷன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சந்திரன் என்று சொல்லக்கூடியது மிருகசீரிட நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இந்த விசுத்தி சக்கரம் நன்றாக வேலை செய்து நாம் வந்து என்ன சொன்னோம்னா இந்த மண்டைக்கு உண்டானதும் ம மண்டையில இருக்கிற மூளையும் இந்த உடலும் நன்றாக சம்பந்தப்படணும். இது செயலாக்க இருக்கணும், இது செயல்படணும். இது சொன்னதை இது கேட்காது, இது சொன்னதை இது கேட்காது. இது ரெண்டுமே எதிர்மறையாக இருக்கும். மனம் சொல்லுவதை மூளை கேட்காது, மூளை சொல்வதை மனம் கேட்டால் நன்றாக இருக்கும்னு சொல்லும், இங்க போகாதேன்னு சொல்லும். அது போனா என்ன செய்யும்னு எதிர்மறை கருத்துக்களே இருக்கும். இதை ரெண்டையும் சமன்படுத்தி ஒரு நிலைப்படுத்திட்டான்னு வைங்க, அவன் பெரிய கட்டிக்காரன். அதை செயல்வாக்கம் செய்வதற்கு ஊவண்ணா, ஊ ஊர்ன்னு வரும் இல்லையா, அந்த ஊவண்ணா என்று சொல்லக்கூடிய எழுத்தை கண்டத்தில் வைத்து எவன் ஒருவன் பிரயோகிக்கிறானோ அவன் மனமும் மூளையும் சமன்படும். பட்டாச்சுன்னா ரெண்டு வந்து அந்த மூளை உத்தரவை மனம் கரெக்டா செயல்படுத்தணும். மனம் சொல்வதையும் மூளை சரி என்று சொல்லிருச்சுன்னா ஜெயிச்சிடலாம். அதற்கு ஊவண்ணா என்று சொல்லக்கூடிய எழுத்தை பிரயோகப்படுத்தணும். அதற்கடுத்து ஆக்கினை. ஆக்கினை என்பது புருவ மத்தி. அப்ப இந்த புருவ மத்திக்கு யாருன்னா சூரியன். அவர் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உரியவர். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உரியவர். அப்ப அந்த அந்த இடத்தை வந்து நம்ம ஒரு நிலை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஈ என்று சொல்லுங்க, ஈஎன்ஆ ஈஎன்ஆ என்று சொல்லக்கூடிய எழுத்தை இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அதை வந்து நிறுத்தக்கூடிய சக்தி வரணும். அப்ப அந்த நிறுத்த ஒரு நிலைப்பாட்டோடு உட்கார்ந்து வந்து வந்து ஒரு மனிதன் வந்து உட்கார்ந்துருப்பான், ஆனா எங்கெங்கேயோ சுத்திட்டு இருக்கும். இந்த கட்டுப்பாட்டை கொண்டு வருவது என்ன சொன்னான்னா அந்த ஈ என்ற எழுத்து எழுத்தை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் பிரயோகப்படுத்தினால் கண்டிப்பாக சூரியனே உங்களுக்கு வசப்பட்டுருவார். சூரியனை வசப்படுத்தி விட்டால் எல்லா மனிதனும் வெற்றி பெற்று விடலாம். அதுக்கடுத்து சகசிராரம் என்பது அண்டவெளி, அது மண்டைக்கு மேல உள்ளது சகசிராரம். அந்த சகசிராரத்திற்கு உண்டான கிரகம் எதுன்னா மாந்தி. மாந்தி பிளஸ் புதன். அப்ப அந்த மாந்தி பிளஸ் புதன் அப்படிங்கும்போது அதற்கு எந்த நட்சத்திரம் வரும் என்று சொன்னால் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் எல்லாரும் நீங்க சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆயில்யம் வந்து சர்ப்பம். இந்த சர்ப்பம் தன்னுடைய இணையை தேடி மூணு கிலோமீட்டர் கூட போகும்.
எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சு வந்து சம்போகம் பண்ண போகும். அப்ப இந்த சகசிராரம் என்று சொல்லக்கூடிய அண்டவெளியை வந்து நம்மோடு தொடர்பு கொடுக்கக்கூடிய சக்தி சகசிராரம். அண்டவெளியில இருக்கிறதுக்கு நமக்கு வந்து சம்மந்தப்படணும். அப்ப அந்த இடத்தை வந்து சரிபடுத்துவதற்கு ஆவண்ணா என்று சொல்லக்கூடிய ஆ அப்படிங்கிற எழுத்தை நீங்கள் பிரயோகப்படுத்த படுத்த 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 அனைத்து விதமானதும் உங்களுடைய வாயில தான் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். அப்ப ஒன்னாவதை இயக்குவதற்கு ஔ, ரெண்டாவதை இயக்குவதற்கு ஓ, மூணாவதை இயக்குவதற்கு ஐ, நாலாவதை இயக்குவதற்கு ஏ, அஞ்சாவதை இயக்குவதற்கு உ, ஆறாவதை இயக்குவதற்கு ஆக்கினையை இயக்குவதற்கு ஈ. ஈனா எந்த ஈ? ஈ. இந்த ஈ வந்துச்சுன்னா தட்டி விடுமா அந்த ஈ, சின்ன இல்லை பெரிய ஈ. ஏழாவதை இயக்குவதற்கு ஆ, ஆவண்ணா. இதெல்லாம் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு காலத்தில் வந்து உங்களுக்கு தேவைப்படும். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்காது. என்னத்தையோ போய் பேசியிருக்கான், ஒரு வீடியோ போடணும்னு நினைச்சிருக்கீங்க. இதெல்லாம் கிடைக்க பெரிய பொக்கிஷம். இந்த மாதிரி யாரும் வந்து என்ன சொல்லணும், பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சா நிறைய வியூவர்ஸ் வராது அப்படிமா. வியூவர்ஸ் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, நமக்கு வந்து யூடியூப்ல இருந்து பெரிய பணம் வரணும் கிடையாது, மக்கள்கிட்ட இருந்து பணம் வரணும், வரும், வந்துடும். இதெல்லாம் செயலாக்கத்துக்கு கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஏழு ஆதாரங்களை இயக்கக்கூடிய சாவி கொடுத்தாச்சு. அந்த ஏழு ஆதாரங்களுக்குண்டான கிரகங்கள் கொடுத்தாச்சு, அதற்குண்டான நட்சத்திரங்கள் கொடுத்தாச்சு. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.